ஓரணியில் தமிழ்நாடு மக்கள் இயக்க பிரச்சாரம் தொடர்பாக திமுக வீடியோ வெளியிட்டுள்ளது. சாதி, மதம், அரசியல் கடந்து ஒன்றிணைவோம், நம்மை ஒடுக்க நினைப்போரை விரட்டி முதலமைச்சர் ஸ்டாலினின் முன்னெடுப்பில் ஓரணியில் இணைவோம் என அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழர்களின் மண், மொழி, மானம் காக்க வேறுபாடுகளை மறந்து ஓரணியில் இணைவோம் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பக்கபலமாக நின்று நம் தாய்மண்ணை காப்போம் என்றும் கூறப்பட்டுள்ளது.
இதுக்கு முன்னாடி பல முறை நம்ம நிலத்திற்காகவும் உரிமைகளுக்காகவும் ஒன்றிணைஞ்சு போராடி இருக்கோம், ஜெயிச்சும் இருக்கோம். அதே வீரத்தோடு இப்போ மறுபடியும் ஒன்றாய் ஓரணியில் திரண்டு நம் மண், மொழி, மானம் மீது தொடுக்கப்படும் போருக்கு எதிராக சாதி, மதம், அரசியல் கடந்து ஒன்றிணைவோம். நம்மை ஒடுக்க நினைக்கும் காவி கூட்டத்தை விரட்டி தமிழ்நாட்டை காக்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஓரணியில் தமிழ்நாடு முன்னெடுப்பில் இணைவோம். ஓரணியில் தமிழ்நாடு.
தமிழ்நாட்டின் மீது மத்திய பாஜக அரசு தொடுத்துள்ள அரசியல், பொருளாதார போரை எதிர்கொள்ளத்தான் ஓரணியில் தமிழ்நாடு திட்டம் முன்னெடுக்கப்படுவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திமுகவின் ஓரணியில் தமிழ்நாடு பிரச்சாரம் மற்றும் உறுப்பினர் சேர்க்கை திட்டம் தொடர்பாக சென்னை அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், நீட் தேர்வு மூலம் மாணவர்களின் மருத்துவ கனவை பாஜக சிதைப்பதாக குற்றம் சாட்டினார். கீழடி ஆய்வு முடிவுகளை வெளியிட மறுத்து தமிழ்நாட்டை பாஜக தொடர்ந்து புறக்கணித்து வருவதாகவும் முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்தார்.
அனைத்திலும் வளர்ந்த தமிழ்நாட்டை ஒன்றிய அரசு பல்வேறு வழிகளில் பல்வேறு நிலையில தொடர்ந்து புறக்கணிச்சிட்டு இருக்கு. தமிழ்நாட்டிலிருந்து வசூலிக்கப்படக்கூடிய வரியை தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு தர்றதில்லை. தமிழ்நாட்டுடைய நிதி உரிமைகள் GST கொள்கை மூலமா அது புறக்கணிக்கப்படுது. எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு உரிய நிதி ஒதுக்குறதில்லை. ஒன்றிய அரசின் திட்டங்களுக்கும் தமிழ்நாடு அரசு தான் நிதியை தந்து அதை இன்னைக்கு நாங்கள் தொடர்ந்து நிறைவேற்றிட்டு இருக்கிறோம். நீட் தேர்வு மூலமா அடித்தட்டு மாணவருடைய மருத்துவ கல்வி கனவு சிதைக்கப்பட்டிருக்கு. தமிழருடைய வரலாற்று பெருமை சொல்லக்கூடிய கீழடி அறிக்கையை வெளியிடாம திட்டமிட்டு மறைப்பதற்கான முயற்சியில ஈடுபட்டிருக்கிறாங்க. பாஜகவோட அரசியல் படையெடுப்பை, பண்பாட்டு படையெடுப்பை, தமிழ்நாடு மீது தொடுக்கப்பட்டிருக்கும் பொருளாதார போரை எதிர்கொள்ள நெஞ்சுரம் உள்ள அரசியல் சக்தி தேவை. அதை உருவாக்கத்தான் ஓரணியில் தமிழ்நாடு என்கிற பரப்பு உரையை ஒரு இயக்கமாகவே தொடங்கி நடத்த இருக்கிறோம்.
கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதிகள் ஒதுக்குவது தொடர்பாக தேர்தல் நேரத்தில் முடிவு செய்யப்படும் என முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த முதலமைச்சர், பிரதமர் மோடியும் அமித்ஷாவும் அடிக்கடி தமிழ்நாட்டிற்கு வர வேண்டும் என்றும் கூறினார்.
அது வந்து தேர்தல் தேதி அறிவித்த பிறகு நாங்கள் உட்கார்ந்து பேசுவோம், அது சமாளிச்சிருவோம்.
இப்ப இருக்கிற சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா வாய்ப்பு வரக்கூடிய நேரத்தில் அதை எப்படி சேர்ப்போங்கிற சூழ்நிலை எங்களுக்கு இருக்கு. அதனால கலந்து தான் செய்வோம். அமித்ஷா அடிக்கடி வரணும், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். பிரதமர் அடிக்கடி வரணும். வந்து பொய்யை பேசிட்டு போறாங்க. அது பொய்ன்னு மக்களுக்கு தெரியுது. அது எங்களுக்கு தேர்தல் நேரத்தில் அது லாபமாக அடையும்.
நாட்டையே உலுக்கும் பிரச்சினைகளிலிருந்து பிரதமர் மோடி தப்பி ஓடிக்கொண்டிருப்பதாக காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் விமர்சித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கலவரத்தால் பாதிக்கப்பட்ட மணிப்பூருக்கு பிரதமர் மோடி தற்போது வரை செல்லவில்லை எனவும், ஆபரேஷன் சிந்தூர் திட்டத்தால் இந்தியா பின்னடைவை சந்தித்ததாக பாதுகாப்பு அதிகாரிகள் வெளிப்படுத்தியுள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் வர்த்தக ஒப்பந்தத்தை கருவியாக பயன்படுத்தி இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் நிறுத்தத்தை ஏற்படுத்தியதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தொடர்ந்து கூறி வரும் நிலையில் 70 நாட்களை கடந்தும் பஹல்காம் பயங்கரவாதிகளை நீதியின் முன் நிறுத்த மத்திய பாஜக அரசு தவறிவிட்டதாகவும் ஜெய்ராம் ரமேஷ் குற்றம் சாட்டியுள்ளார்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.